ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ குரூப் 4க்கு வந்து எல்லோரும் வந்து சிவி லிஸ்ட் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சிவி லிஸ்ட் அப்லோட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஸோ நவம்பர் 21 வந்து TNPSC வந்து கொடுத்துருக்காங்க. சிவி லிஸ்ட் ரிலேட்டடாக இருக்க டவுட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா TNPSC வந்து ஆல்ரெடி வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ அதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இப்போ சிவி வெரிஃபிகேஷன் அப்புறம் வந்து நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சிவி லிஸ்ட் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சிவி லிஸ்ட்டில் வந்து யார் யாரெல்லாம் செலக்ட் ஆனாங்க, யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு so one more CV list வந்து கண்டிப்பாக வந்து வெளியிடுவாங்க. ஸோ அது முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ என்ன நடக்கும்னா ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து நடக்கும். சிவி வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC side வந்து ஆல்ரெடி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம யார் யாரெல்லாம் வந்து அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு கூப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவி வெரிஃபிகேஷன் முடிஞ்ச அப்புறம் ஸோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஸோ யார் யாரெல்லாம் வந்து சிவி வெரிஃபிகேஷன் கூப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் முடிஞ்ச அப்புறம் அந்த ஃபிசிக்கலில் வந்து யார் யாரெல்லாம் பாஸ் ஆனாங்க, யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது எல்லாத்தையுமே சேர்த்து ஃபைனலாக ஒரு கவுன்சிலிங் ஒரு லிஸ்ட்டு வந்து TNPSC வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ சப்போஸ் வந்து இப்போ நான் ஃபிசிக்கல் இப்போ வந்து போத் வந்து நான் ஃபாரஸ்ட்டும் கொடுத்துருக்கேன், மற்ற போஸ்ட்டும் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபாரஸ்ட் ஃபிசிக்கலுக்கு போயிட்டு நீங்கள் ஃபிசிக்கலில் ஃபெயில் ஆகிட்டால் உங்களால் வந்து ஃபாரஸ்ட் மட்டும்தான் எடுக்க முடியாது, மற்ற டிபார்ட்மெண்ட்டு நீங்கள் குவாலிஃபையாக இருந்தால் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்குது, நான் ஃபாரஸ்ட் போயிட்டு ஃபிசிக்கல் வந்து நான் சப்போஸ் நான் ஃபெயில் ஆகிட்டேன்னா எல்லா போஸ்ட்டும் என்னால் எடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்க. ஸோ உங்களால் வந்து அந்த ஃபாரஸ்ட் போஸ்ட் மட்டும் எடுக்க முடியாது, ஸோ மற்ற போஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ கவுன்சிலிங் பொறுத்த வரைக்கும் வந்து எது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிறது வாய்ப்புகள் இருக்குன்னா ஜேஏ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஸோ நிறைய பேர் வந்து இப்போது லைக் பண்ணாமல் not willing letter கொடுக்குறாங்க. சப்போஸ் வந்து அவங்களுக்கு ஃபாரஸ்ட்டில் விருப்பம் இல்லாமல் மேக்ஸிமம் வந்து போத் வந்து எல்லாமே மேக்ஸிமம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபாரஸ்ட்டும் கம்பைண்டாக தான் கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் ஃபாரஸ்ட் விருப்பம்லாம் not willing கொடுத்துருவாங்க. எல்லாம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஸோ ஏதாச்சும் ஒரு ஜாப்ஸ் கிடைச்சா போதும் அப்படின்னு இருக்கவங்க சப்போஸ் வந்து இப்போ ஃபாரஸ்ட் சூஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களால வந்து மற்ற போஸ்ட் வந்து சூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து ஃபாரஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் வந்து ஸோ லாஸ்ட்டாக நடத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மற்ற ஜேஏ மற்ற போஸ்ட்டுக்கெலாம் வந்து முன்னாடியே வந்து கவுன்சிலிங் நடத்துக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஸோ அவ்வளோதான். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.